இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Land Investment Secrets. உடனே உங்களுக்கு தெரியுமே லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சீக்ரெட்ஸ்னால் என்னென்னு.
தெரியாது சார்.
அது வேற எதுவுமே இல்லை, உங்கள் லேண்டோட வேல்யூ டூ எக்ஸ் ஃபைவ் எக்ஸாக மாறணும் அப்படின்னா முதல்ல இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்புறம் ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோவில் எல்லா விதமான லேண்டு இன்க்ரீஸ் பண்ணுற, அதாவது லேண்டோட ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணுற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு லேண்டில் பத்து லட்ச ரூபா முதலீடு பண்ணீங்கன்னா அது ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷத்தில் ஒரு இருபது லட்சத்துலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் அது வந்து பெருகி இருக்கணும், லேண்டோட வேல்யூ ரைஸாக இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க, அஞ்சே அஞ்சு சீக்ரெட் மட்டும் நீங்கள் தெளிவாக எடுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா லொக்கேஷன் அப்படிங்கிறது கிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிங்குடா அன்பு கிங்குடா.
என்ன எதனால லொக்கேஷனை கிங் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ரெண்டுமே லேண்டு தான், ரெண்டு விதமான லேண்ட் இருக்குது. இந்த லேண்டும் இருக்குது, இந்த லேண்டும் இருக்குது. இந்த ரெண்டு லேண்டுமே அதில் ஒரு லேண்ட் வந்து லேண்டு ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது, ஒரு லேண்டு வந்து ரொம்ப கம்மியாக ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நிலம்னு காமன் தானே,
ஆமா.
அதில் மட்டும் ஏன் வந்து லேண்டு ஏற மாட்டேங்குது அப்படின்னா லொக்கேஷன். நம்ம இந்த லொக்கேஷன் நாளைக்கு அதிகமாக போகும் அப்படின்னு செலக்ட் பண்ணுற ஸ்கில் நம்மக்கிட்ட வேணும். அது ஃபஸ்ட்டு சில நேச்சர்ஸை நம்ம சரி பார்த்து வாங்கிக்கணும். அப்போ நமக்கு தேவை என்ன அப்படின்னா லொக்கேஷன் தான் நமக்கு கிங் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்டில் எடுத்துக்கிறோம். அதில் மெயின் ரோடாக பக்கத்தில் இருக்குதா நம்ம வாங்க போகிற லேண்டு, நம்ம வாங்க போகிற லேண்டுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் என்ன இருக்குது, நம்ம வாங்க போகிறதுக்கு பக்கத்தில் மெட்ரோ இருக்குதா, நம்ம வாங்க போகிறதுக்கு பக்கத்தில் மால் ஏதாவது இருக்குதா, இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் என்னென்ன பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டு வாங்கணும். அப்புறம் ஸ்கூல் இருக்குதா, காலேஜ் இருக்குதா, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதா, முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாரும் வாங்கிடுவோம், வீடு கட்டிடுவோம், பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னா அதுவே பெரிய சிரமமாக இருக்கும். நம்ம ஏஜ்டு எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் மஸ்ட் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது போக ஏதாவது மால் இருக்குதான்னு பாருங்க, கவர்மெண்ட் பில்டிங்ஸ் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களோட லேண்ட் ஃபியூச்சர் கோல்டு மைன். ரெண்டாவது நம்ம பார்க்க முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது, கவர்மெண்ட்டு ஏதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்களா, ஸோ என்ன ஸ்கீம் ஏதாவது வருதா, அதில் மிக முக்கியமான டாப் ரீசன்ஸ் நம்ம பார்ப்போம். ஏதாவது ஹைவேஸ் நமக்கு பக்கத்தில் வருதா, ரிங் ரோடு ஏதாவது வருதா, அதுக்கப்புறம் ஐடி பார்க்ஸ் ஏதாவது வருதா, ஸோ ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஏதாவது வருதா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதில் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண ஸ்கீம்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் வாங்கணும். இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வருதுன்னு நியூஸ் அனௌன்ஸ் ஆன உடனே அந்த லேண்டு படபட பட படபடன்னு ஒன் எக்ஸ்லேருந்து டூ எக்ஸ், அதாவது ஒரு வேல்யூ பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கினது டக்குன்னு டபுளாக டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படின்னு மாறி நின்றோம். இதெல்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்ஸில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து நம்ம நியூஸ் பேப்பர்ஸில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து உங்கள் லேண்டை அதுக்கு நியர்பையில் வாங்குறது அப்படிங்கிறது மிகவும் சரியானதாக இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஒரு பக்கம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளோட மாஸ்டர் பிளான் மேப் இருக்குது இல்லைங்களா, அந்த மேப்பை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாங்கும்போது கம்பல்சரி ஒரு மிகப்பெரிய வேல்யூ கட்டாயம் நமக்கு ஃபியூச்சரில் இருக்குது அப்படிங்கிறது கேரண்டி. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதுக்காக பல பேர் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா லீகல் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது பக்காவாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இதில் case pending land, panchayat approval land, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம இடத்துலையும் வந்துருமா இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஒரு லீகல் வெரிஃபை பண்ணியே ஆகணும். நீங்கள் வெறும் டபுள் வேல்யூ வந்தால் போதும் அப்படின்னு மட்டும் நினைக்காம லீகல் கிளியராக இருக்குதான்னு பார்த்தா தான் அந்த டபுள் வேல்யூ கூட உங்களுக்கு கேரண்டி. இல்லாட்டி நோ வாரண்டி நோ கேரண்டி.
ஐயோ ஐயோ.
என்னென்னலாம் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா டிடிசிபி அப்ரூவலா இல்லை சிஎம்டிஏவா அப்படிங்கிறத பார்க்கணும். இசி சரியாக இருக்குதான்னு பார்க்கணும். பட்டா சரியாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். எஃப்எம்பி ஸ்கெட்ச் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் no power of attorney fraud இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் சரி பார்க்கணும். இந்த டிப்பில் ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா லீகல் கிளியராக இருந்தால் பையர் ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க டிமாண்டு. நாலாவது நம்ம பார்த்து வாங்கக்கூடியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா right entry price. Right entry ப்ரைஸ்னால் என்ன? இந்த இடம் சரியானதாக இருக்குதா, இந்த இடம் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இதெல்லாம் வரப்போகுது. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூணாயிரம் ரூபா அப்படின்னு ஒரு இடம் ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது சரியானதா, இல்லை அதுக்கு பக்கத்தில் நியர்பையில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா thousand thousand two hundred thousand five ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கும். அப்போ எது சிறந்தது அப்படின்னா மூணாயிரம் ரூபாயில் இருக்கிறது ஐயாயிரம் ரூபா வர்றதுக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் இருக்கிறது ஐயாயிரம் ரூபா வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ நமக்கு என்ன லேண்டோட ரேட் கம்மியாக இருக்குது ஆனால் வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னா நம்ம அதை பார்த்து கரெக்டாக வாங்கணும். ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்மகிட்ட ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் கம்பல்சரி லேண்டோட ரேட் வந்து நம்ம டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க முடியும். நிறைய பேர் நல்லா பார்த்துருப்பீங்க, எங்கள் தாத்தா காலத்தில் வாங்கினது நாங்கள் நூறுரூவா அந்த மாதிரி சொற்ப விலைக்கு வாங்கினோம், இல்லை ஆயிரம் ரூபாய்ன்னு சொற்ப விலைக்கு வாங்கினோம், ஆனால் இப்போ அது கோடி ரூபாய்க்கு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமாக இங்கே நீங்கள் சென்னையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டி நகரில் இடம் முன்னாடி வச்சுருந்துருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லலாம். ஆவடியில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு அது மிகப்பெரிய பொருளாதார நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பையிங் டிப்ஸ் அப்படிங்கிறத பொறுத்தவரையில் என்ன அப்படின்னா, பை லோ அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்கிக்கணும், செல் மீடியம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வருது அப்படின்னா அதை விற்றுட்டு இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இல்லை நான் ரொம்ப நாள் வச்சிருக்க போகிறேன், அடுத்த ஜென்ரேஷன் கொடுக்க போகிறேன், நான் லேண்டை ஒரு பிஸ்னஸாக பார்க்கல அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த லேண்டை நீங்களே ஹோல்டு பண்ணலாம். இல்லை நான் இன்னும் விலை ஏறும், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்னொரு ஏழாயிரம் ரூபாய் ஏறட்டும், பத்தாயிரம் ரூபாய் ஏறட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி உங்களோட கால்குலேஷன் தப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். எதனால அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி ஒரு லேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி அஞ்சாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா அதை விற்றுட்டு இன்னொரு அதே மாதிரி நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கு யுக்தியை யூஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி யுக்தியை யூஸ் பண்ணி இன்னொரு லேண்ட் வாங்குறது தான் சிறந்த ப்ராஃபிட் உற்பத்தியாளருக்கு நிதர்சனமான விஷயம். ஸோ இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரைட் என்ட்ரி ப்ரைஸ், இதுதான் இந்த பாயிண்ட். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பாயிண்ட் என்ன அப்படின்னா ஃபைனல் பாயிண்ட் அப்படின்னா ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனால் பிக் ரிட்டர்ன்ஸ்.
சின்ன கல்லு பெரிய லாபம்.
இதுதான் சொல்லுவாங்க சின்ன கல் பெத்த லாபம் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு காம்பவுண்ட் வால் போடணும், ரெண்டாவது ஒரு போர்டு வைக்கணும், மூணாவது ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு பாத்வே போட்டீங்க அப்படின்னாலே உங்களோட வேல்யூ பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வந்து ரீசேல் வேல்யூ கம்பல்சரி அதிகமாகும். இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்து நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இபி கனெக்ஷனும் ஒரு வாட்டர் கனெக்ஷனும் மட்டும் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா நூறு பேர் வாங்குற இடத்துலேருந்து பத்து பேர் ஆயிரம் பேர் அந்த அளவுக்கு நீங்கள் உருவாக்க முடியும். அப்போ ஈஸியாக உங்கள் லேண்ட் வந்து விற்கும் அப்படிங்கிறதுக்கு தாராளமான நம்பிக்கை வைக்கலாம். இந்த இதில் டிப் என்ன அப்படின்னா ரா லேண்டாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் விற்பனைக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதே செமி டெவலப்டு லேண்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா விற்பனைங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோவோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு லேண்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி எத்திக்ஸோட வாங்கணும், எப்படி வாங்கினா இன்வெஸ்ட்மெண்ட் ரைஸ் ஆகும், ஸோ எப்படி அந்த one X two X three X five X வரையும் நம்ம போகணும் அப்படின்னா என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கிறோம், எங்கே முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வாங்கினீங்க அப்படின்னா நீங்களும் பின்னால் ஒரு பலவிதமான கோடீஸ்வரனாக மாற முடியும். சரி, இந்த லேண்டெல்லாம் வாங்கணும், எனக்கு எங்கே வாங்குறதுனே தெரியல, நோ ஐடியா, ஸோ உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் எங்கெங்கே வேல்யூ அதிகமாக இருக்குது, எங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சஜஸ்ட் பண்ணுறோம். அங்கே யாராவது நல்ல ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் எங்கெங்கே இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். உங்கள் காலை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து நீங்களும் ஒரு கோடீஸ்வரனாக வந்தீங்க அப்படின்னா எங்கள் சேனலுக்கும் அது மிகப்பெரிய பெருமை. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மிக முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நான் எல்லா வீடியோஸ்லையும் திரும்புறது இங்கேயும் சொல்கிறேன் அப்படின்னா லேண்டு வாங்கணும் அப்படின்னா நமக்கு பணம் மட்டும் போதாது, இந்த இடத்துல அறிவும் தேவைப்படுது. இந்த சேனலில் கொட்டி கொடுக்குறோம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க.